இங்கே பார்த்துக்கோங்க, நம்ம மொத்தம் வந்து நான் 800 saree போட்டேன். இந்த மைசூர் சில்க் சாரிலே பார்த்தீங்கன்னா நான் மொத்தம் வந்து நான் 800 saree போட்டிருந்தேங்க. அந்த 800 சாரிலே பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது. அப்புறம் ஏங்க இந்த ஒரு பண்டில் ஓப்பன் பண்ணி இந்த சிங்கிள் கலர் ஏன் இந்த சாரீக்கு மட்டும் இவ்வளோ வாண்டட்? நான் அதிகமாக சேல் பண்ண இந்த ஒரு saree என்னோட Jegavaishu Boutiqueல பாருங்க, சேம் saree இவ்வளோதாங்க இருக்குது. சரி, இவ்வளோ இருக்குல்ல அப்படின்னு நினைக்காதீங்க, இவ்வளோ தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா உண்மையிலே நீங்களா பேக்கிங் பண்ணுறீங்களா? உண்மையிலே நீங்கள் வந்து உங்ககிட்டலாம் வந்து உங்களை நம்பி ஆர்டர் பண்ணுறாங்களான்னு கேட்குறவங்களுக்கு இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 140. சிஸ்டர் இன்றைக்கி எவ்வளோ இன்றைக்கி ஆர்டர் பண்ணிக்கு? இன்றைக்கி எவ்வளோ ஆர்டர்? 200 ரெண்டு இருக்கும். ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துக்கோங்க, காட்டுறா. இது எல்லாமே பேக்கிங் கவர் தான், இங்கே பார்த்துக்கோங்க. இங்கேயும் பேக் பண்ணியிருக்கு. ஒன்று இருக்கும், ரெண்டு saree, மொத்தம் ஒரு 16 saree போகுது. ஃபாத்திமா சமீஹா அவங்க பார்த்தீங்கன்னா காயல்பட்டினம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வாங்கி சேல் பண்ணுறாங்க. அதாவது வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. அதாவது மினிமம் saree பார்த்தீங்கன்னா நீங்கள் 30 saree எடுக்கணும், சரிங்களா? ஸோ அப்படி எடுக்கிறவங்க நம்மக்கிட்ட நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் நம்மக்கிட்ட பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். பெருமைக்காக சத்தியமாக கிடையாது, பெருமைக்காக கிடையாது, உங்களுக்கான ஒரு ஸோ இன்னும் நம்மக்கிட்ட இதுக்கு ஆர்டர் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ஒரு saree போட்டிருக்கு. இதுக்கப்புறம் நான் எடுக்கிற மாதிரி இல்லை, இதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வேணுமோ சீக்கிரம் இங்கே வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ 550 தான் உங்களுக்கு ஷிப்பிங் கூட உங்களுக்கு ஃப்ரீ தான். உங்களுக்கு லைவில் பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்கள் லைவே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நீங்கள் லைவில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கேன் லைவில் வந்து பார்க்குறவங்களுக்கு. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் வந்துருங்க. Thank you so much.